Hello friends, welcome to Vedas view. நான் வந்து கல்யாணம் ஆன புதுசில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு விளக்கு பூஜை ரூமில் ஏற்றுவேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி ஒரு ஒன்பது, ஏழு, அஞ்சு அப்படின்னு இன்றைக்கி வந்து மூணு விளக்கு ஏற்றுறேன். என்னென்னா நம்ம வயசு அதிகமாகும் பொழுது நம்ம உடம்பு வந்து அதுக்கு ஒத்துழைக்காது. எவ்வளோ வேலை தான் மறுபடியும் மறுபடியும் செஞ்சுட்டே இருக்க முடியும். இப்போ பதினோரு விளக்கு வச்சிங்கன்னு வச்சுங்க, அது மறுபடியும் வந்து தொலக்கணும், கழுவணும், முழுகணும். இது வந்து ரொட்டீனாக இதே வேலை வந்து சுரண்டுக்கிட்டே இருக்கும். அப்போது நமக்கு தேவை தெய்வ தெய்வ கடாட்சத்தோடு அந்த பூஜை ரூம் இருக்கணும். வீடு முழுசாக வந்து தெய்வ கடாட்சத்தோடு இருக்கணும். அதுதான். இதுக்கு வந்து இத்தனை விளக்கு ஏற்றி நம்ம உடல் உழைப்பு வந்து அதிகமாக கொடுக்கணுன்றது கிடையாது. நம்ம வந்து உண்மையாகவே அந்த தீபம் வந்து நம்ம மனசுக்குள்ளே ஏற்றணும், தியானத்து மூலமாக ஏற்றணும். அதுக்கான வழிமுறை தான் இந்த ஆன்மீகமே. சரியா? சரி, இப்போ வந்து நம்ம இந்த பூஜை ரூமை எப்படி வாசனையோடு வச்சுக்கணும் அப்படின்றது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்ருக்கோம். இதுக்கு முதல்ல நீங்கள் பூஜை பண்ணக்கூடிய அந்த மேடையை வந்து முதல்ல ட்ரை கிளாத்தில் அந்த தூசு மொத்தம் தொடச்சி எடுத்துருங்க. எப்பவுமே வீட்டில் வந்து பச்சை கற்பூரம், ஜவ்வாது, பன்னீர் இது வச்சுக்கோங்க. பச்சை கற்பூரமும் பன்னீரும் போடுறது ரொம்ப விசேஷம், ரொம்ப நல்லது. அதனால் இது மூணுத்தையும் வச்சுக்கிட்டு வாசனைக்காக ஜவ்வாது எல்லாம் ட்ரை கிளாத்தில் தொடச்சிட்டு இந்த மூணுத்தையும் வந்து அந்த நீங்கள் வைக்கக்கூடிய அந்த மேடையில், சாமி வைக்கக்கூடிய மேடையில் வந்து தூவி விட்டுருங்க. தூ முத் அதுக்கப்புறம் ட்ரை கிளாத்து தொடச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து வெட் கிளாத்தில் வந்து தொடச்சிடுங்க. தொடச்சிட்டு அதுக்கப்புறமா இப்போ நான் சொன்ன இந்த மூணு பொருளையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு சிட்டிகை எடுத்து அப்படியே போட்டுட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த வெட் கிளாத் இருக்குது இல்லையா, அதை வச்சு மறுபடியும் ஃபுல்லாக வந்து ஸ்வைப் பண்ணி எடுத்துருங்க. நல்லா கம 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 கமன் வாசனையாக இருக்கும். இந்த வாசனை வந்து கண்டிப்பாக ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு கண்டிப்பாக இருக்கும் அந்த வாசனை. இது வந்து நம்ம வந்து இன்ஃபேக்ட் நம்ம சாமிக்கு பூஜைக்கு பொட்டு வைப்போம் இல்லையா, அந்த பொட்டுல கூட சந்தனத்தோட இந்த ஜவ்வாது, பன்னீர் இதெல்லாம் கலந்து வச்சோம்னா கூட வா வாசனை வந்து இன்னும் நல்லா நீடிக்கும். ஸோ இந்த மாதிரி வீடு வந்து வாசனையாக வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், இந்த டூ வீக்ஸாக என்னால் பூஜை செய்ய முடியாமல் வீடே அப்படியே இருள் அடைஞ்ச மாதிரி இருந்தது. இப்போது மறுபடியும் பெருக்கிறது துடைக்கிறதுன்னு சொல்லிட்டு ரொட்டீன் லைஃப்க்கு வந்த பிறகு மறுபடியும் இப்போ பழைய மாதிரி வருது. ஸோ எப்போவுமே நம்ம க லக்ஷ்மி கடாட்சத்தோட வீடு வந்து தெய்வ கடாட்சத்தோடு இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வழிகளை வந்து பின்பற்றிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Vedas view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.